சம்மாந்துறையில் சிப்தொர புலமைப்பரிசில் வழங்கும் நிகழ்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் முப்பதாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு சம்மாந்துறை பிரதேச செயலக சமுர்த்தி பிரிவினால் ஏற்பாடு செய்யப்பட்ட சிப்தொர புலமைப்பரிசில் வழங்கும் நிகழ்வும் அறநெழு கடன் உதவி வழங்கும் நிகழ்வும் சம்மாந்துறை பிரதேச செயலாளர் எஸ் எல் எம் ஹனீஃபா தலைமையில் பிரதேச செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக சமுர்த்தி திணைக்கள பணிப்பாளர் நாயகம் சி டி கலு ஆராய்ச்சி கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் அம்பாறை மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் எஸ் ஜெகராஜன், சமுர்த்தி சந்தைப்படுத்தல் முகாமையாளர் எம்ஜிஎஸ் எஸ் கித்சிறி, உதவி பிரதேச செயலாளர் யு எம் அஸ்லம், கணக்காளர் எஸ் எல் சர்தார் மிர்சா, சமுர்த்தி தலைமை பீட முகாமையாளர் எம் பி எம் ஹுசைன், சம்மாந்துறை பிரதேச சபை உறுப்பினர் எம் நவாஸ், சமுர்த்தி முகாமையாளர்கள், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், சமுர்த்தி சமுதாய அமைப்பு தலைவர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.